Hi viewers, welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் தம் பரோட்டா. இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு டோ செஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 kg மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு முட்டையும் இதோட சேர்த்துக்கிறணும். முட்டை நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா சாஃப்டாக வரும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக பரோட்டா சுடசுல ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல மாவை பிசைஞ்சு எடுக்கணும். நல்ல மாவு திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு கையில் ஒட்டாமல் வர கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. மாவு கையில் ஒட்டாமல் பிசைய வரும். ஆயில் சேர்த்து நல்லா மாவை அடித்து பிசைங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். பரோட்டா சுட சுட நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோத்துக்கு நம்ம நல்லா மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பரோட்டா நல்லா வந்து சாஃப்டாக வரும். இந்த மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறணும். இப்போ இதை ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. ஒரு காட்டன் துணி போட்டு மூடி ஒரு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன பால் ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் எல்லாத்தையும் எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வளர்த்து எடுக்கணும். கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணி அதில் கொஞ்சமாக மாவை தூவி நம்ம உருட்டி வச்சுருந்த டோவை அதில் வச்சு நல்லா தின்னாக நீள்பமாக வளர்த்து எடுக்கணும். நல்லா தின்னாக வளர்த்தெடுங்க. எவ்வளோத்துக்கு நம்ம வளர்க்க முடியுமோ அவ்வளோத்துக்கு நல்லா தின்னாக வளர்க்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் தடவி இப்படி மடிச்சிடுங்க. இந்த மாதிரி மடிக்கிறதுனால பரோட்டா நல்லா லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி நல்லா மடித்து இப்படி சுருட்டிக்கிறணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம லைட்டாக வளர்த்தெடுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக வளர்த்துக்கோங்க.
இப்போ பரோட்டா சுட்டு எடுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு பேன் வச்சு பேன் ஹீட் ஆனோடனே ரெடி பண்ணி வச்சுருந்த பரோட்டாவை அதில் வச்சு சுட்டு எடுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வந்து சுட்டு எடுக்க சொல்ல உள்ளக்கையும் நல்லா வெந்து வரும். கொஞ்சமாக ஆயில் விட்டு அப்பப்போ திருப்பி போட்டு எடுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். இந்த மாதிரி எல்லா பரோட்டாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது சூடாக இருக்க சொல்லியே நம்ம வந்து அதை எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்துடணும். அப்போ தான் அதோட லேயர் வந்து நல்லா வரும். இந்த மாதிரி சூடாக இருக்க சொல்லி இப்படி தட்டிடணும். இந்த மாதிரி நல்லா அடித்து எடுக்கணும். அப்போ தான் லேயர் லேயராக பரோட்டா வரும். பாருங்கள், இப்போ பரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு எம்டி சால்னா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதோட வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்க்கணும். இது பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃப்ரை பண்ணுங்க. இதோட 2 க்ரீன் சில்லி அதையும் இதோட சேர்த்துக்கிறணும். 1 table spoon ginger garlic paste அதையும் இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிக்கிறணும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். இப்போ மசாலா சேர்த்துக்கிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 table spoon red chilli powder, 1 table spoon தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். 10 முந்திரி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கசகசா அதையும் ஊற வச்சு அதையும் இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி அதோட இதை இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஜாரை வந்து அலசி அந்த தண்ணி இதோட சேர்த்து லைட்டாக கொதிக்க விடுங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு வந்து வேக விடணும்.
3 விசிலுக்கு பிறகு இதை எடுத்து பாருங்கள், சால்னா ரெடியாகிரும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவி அதை இறக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சால்னாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பரோட்டா தம் போடலாம். அதுக்கு ஒரு 1/2 kg chicken பொரிச்சது அதை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கேஷ்யூ பொரிச்சது அதையும் எடுத்து வச்சுக்கணும். 4 பல்லாரி வெங்காயம் அதையும் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். 3 முட்டை அதையும் அவிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வாழையில வச்சு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எம்டி சால்னா அதை சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே பரோட்டா சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சால்னா, திரும்ப சிக்கன், அவிச்ச முட்டை, கொஞ்சமாக ஃப்ரை பண்ண ஆனியன், கொஞ்சமாக பொரித்த கேஷ்யூ இதை சேர்த்துக்கிறணும். திரும்பவும் பரோட்டா, சால்னா, சிக்கன், முட்டை இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து அடுக்கிட்டு வரணும். எப்படி தம் போடணும், தம் போடுறதுக்கு இந்த மாதிரி அடுக்கிட்டு வரணும். நீங்கள் இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கின பிறகு இதை லாஸ்ட்டில் ஒரு வாழையில் வச்சு மூடி ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணணும். நல்லா கவர் பண்ணிடுங்க. இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து தம்மில் போடணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் தம்மில் போடுங்க. பரோட்டா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க திரும்ப திரும்ப இதை செய்ய சொல்லுவாங்க. இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக ஹோட்டலுக்கு தான் போய் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலையே செய்யலாம், ஈஸியாக செய்யலாம். நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.